ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியலில் இப்போ வந்து என்ன நடக்குது அப்படின்ட்டு நம்ம சேனலில் ஒரு ஷார்ட் அண்ட் குயிக்காக ரிவ்யூ பார்க்கலாம். இப்போ வந்து என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோபியும் ஈஸ்வரியும் வந்து ராதிகாவை பார்க்கறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. ஹாஸ்பிட்டலுக்கு வந்தவொடனே கோபி வந்து ஃபஸ்ட்டு ராதிகாவை பார்க்க உள்ளே போகிறாங்க. உள்ளே போனோடனே என் முகத்திலே முழிக்காதீங்க கோபி, நீங்கள் ஃபஸ்ட்டே சொன்னீங்கல்ல இந்த குழந்தை வேணாம் வேணான்ட்டு, இப்போ எப்படி நடந்துடுச்சு பார்த்தியா, இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் உங்கள் அம்மா தான், இதுக்கப்புறம் உங்கள் அம்மா கூட இருக்கவே கூடாது, நீங்கள் நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்ட்டு கோபியை கண்ணா பின்னான்னு திட்டி வெளியில் அனுப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் ஈஸ்வரி வந்து நான் உள்ளே போகிறேன் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஆனால் கோபி வேணாம் வேணான்னு சொல்கிறாங்க. ஆனால் ஈஸ்வரி மனசு கேட்கல. ஈஸ்வரி உள்ளே போகிறாங்க. உடனே ராதிகா கூப்பிட்றாங்க. ராதிகா இப்போ எப்படி இருக்க, பரவாயில்லையா, உடம்பு பரவாயில்லையா அப்படின்ட்டு கூப்பிட்றாங்க. ஃபஸ்ட்டு உங்கள் வாயை மூடுங்க, இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் நீங்கள் தான், நான் நடந்து போகிறப்ப நீங்கள் தான் கீழே தள்ளி விட்டுட்டீங்க, கீழே வந்து ஒரு பொருளை போட்டு இந்த தள்ளி விட்டுட்டீங்க, உங்களுக்கு எதுக்கு இந்த எண்ணம், நீங்கள் ஒரு பெரிய மனுஷி தானே, ஒரு குழந்தைய அழிக்கிறது பாவம் கிடையாதா அப்படின்ட்டு ஈஸ்வரியை வந்து கண்ணா பின்னான்னு திட்டிடுறாங்க. ஈஸ்வரிக்கு வந்து அங்கேயே மனசு உடஞ்சி போயிடுச்சு. எவ்வளவோ எடுத்து சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் கோபியும் புரிஞ்சிக்கல, ராதிகாவும் புரிஞ்சிக்கல. நீங்கள் அதுக்கு தான் நான் உங்ககிட்ட விடவே மாட்டேன், என் பொண்ணனாச்சும் உயிரோட விடுங்க, நாங்கள் தனியாக எங்கள் வீட்டுக்கே போயிடுறோம். பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை உங்கள் அம்மாவை பற்றி இப்போனாச்சும் புரிஞ்சுதா உங்களுக்கு, இதுக்கப்புறம் உங்களுடைய மாப்பிள்ளை உங்கள் அம்மாவை இருக்கவே தான் நான் கம்முன்னு விட்றேன், இல்லைன்னா இங்கே நடக்கிறதே வேறு அப்படின்ட்டு ராதிகாவுடைய அவங்க அம்மா ஈஸ்வரியை வந்து சமத்தையே திட்டிடுறாங்க. ஈஸ்வரி வந்து கண் கலங்களபடியே வெளியில் வராங்க. வெளியில் வந்தோடனே கோபிக்கிட்டேயும் எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க. கோபியும் வந்து அவங்க அம்மாவை திட்டுறாங்க. அம்மா உங்களுக்கு தான் இந்த குழந்தைய பிடிக்கவே இல்லையே, இவ்வளோ வயசாகி உனக்கு வந்து குழந்தையா அப்படியா இப்படியான்ட்டு அந்த குழந்த உண்டான நாள்லேருந்து நீங்கள் எவ்வளவு திட்டிட்டீங்க, இப்போ சந்தோஷமா அப்படின்ட்டு கோபி சொன்னோடனே ஈஸ்வரிக்கு பேச்சு மூச்சே இல்லை. அந்த அளவுக்கு நொந்து போயிட்டாங்க ஈஸ்வரி. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, அவங்க நடக்கிறதே தெரியல, நடந்து போகிறது ஒரு பித்து பிடிச்சி போன மாதிரி வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனோடனே அழுதுகிட்டே இருக்காங்க. அந்த டைமில் பாக்கியா வீட்டில் வந்து பாக்கியாவுக்கு வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அத்தைக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, அத்தை வீட்டில் வந்து தனியாக இருக்காங்க அப்படின்ட்டு ஃபோன் பண்ணி விசாரிக்கிறாங்க. விசாரித்தோடனே இந்த மாதிரி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. அத்தையோட பேச்சே சரியில்லை, நம்ம வீட்டுக்கு போகலாம், அங்கே போகலாம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. உடனே வந்து வீட்டில் இருக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் வேணாம், அவங்க பார்த்துப்பாங்க அப்படின்ட்டு ராதிகா பாக்கியா வந்து கம்முன்னு ஆக்கிடுறாங்க. அதோட இன்றைக்கான எபிசோடு முடிக்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.